இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில் கடந்த வருடம் ஒளிபரப்பான தொடங்கின ஒரு தொடர் தான் சின்ன மருமகள். படிக்க ஆசைப்படுற தன்னோட மகள் தமிழ்ச்செல்வியை பணக்கார குடும்பம் சம்மதம் வந்ததுனால திருமணம் செஞ்சு வச்சிடுறாரு பெண்ணோட அப்பா. ஆனால் தமிழுக்கு அந்த திருமணம் சரியா அமையல, பிரச்சனை பிரச்சனை அப்படின்னே போயிட்டுருக்கு. இப்போ கதைக்களத்தில் விவாகரத்து பிரச்சனையில தமிழ் சேதுபதி ரெண்டு பேரும் தனித்தனியாக வாழ்ந்துட்டு வராங்க. போஸ் விவாகரத்துக்கு அப்புறம் மறுமணம் செய்ய இருக்கிறதுனால அதே மாதிரி சேதுவும் மறுமணம் செய்வாரா அப்படின்ற காட்சிகள் தான் இன்னைக்கான எபிசோட்ல ஒளிபரப்பாகிட்டு வருது. கதை அடுத்தடுத்து விறுவிறுப்போட உச்சமா ஒளிபரப்பாகிட்டு வர நிலையில தொடர் குறித்து ஒரு முக்கிய தகவல் வந்திருக்கு. அதாவது சீரியல்ல நடிகர் சதீஷ் நியூ என்ட்ரி கொடுக்க இருக்காராம். சீரியல்ல அடுத்த புது ஜோடி தயாராகிடுச்சு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.